பொருளெல்லாம் பார்க்கறதுக்கு ஆவியே வருவானோ? அதுக்குள்ளே வந்து செத்து போயிட்டாங்க. கருப்பு கலர் வண்டி எடுத்துகிட்டு வந்ததுனால தான் அவன் போய் ஆக்சிடென்ட் ஆகி செத்து போயிட்டான்னு சொல்லி. பெரிய பையன் இறந்து மூணு வருஷம் ஆகுதுங்க. அவன் ஆக்சிடென்ட் ஆகி வண்டியினுடைய பொருளெல்லாம் கழட்டி கொடுத்துருக்குறாங்க. வீட்டுக்கு வந்த உடனே வீட்டில் எதை வந்து நெகட்டிவ் எனர்ஜியாகவே நடந்துட்டு இருக்குது. நாய்க்கு உடம்பு சரியில்லாத போயிடுச்சு. அது என்னன்னு தெரிஞ்சால் உங்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்கள். எங்கள் பையனுடைய வண்டியை வந்து ஒரு நாளைக்கு பூஜை போடுற அன்னைக்கு நாங்கள் அதையும் வந்து வீடியோ பிடிச்சி காட்டுறோம். சில பேர் சொன்னாங்க, ஆக்சிடென்ட் ஆன வண்டியை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகாதீங்க, செத்து போன பையன் ஆவியாக வருவானா போவானா. அதில் வந்து ஒருத்தன் வந்து ஐம்பது ரூபாய்க்கு வண்டி கொடுங்கன்னு சொல்லி கேட்டான். ஏன் அவன் ஐம்பது ரூபா கொடுத்து வண்டி வாங்கிட்டு போனால் என் பையன் பின்னாடி ஆவியாக போக மாட்டான். நாங்கள் பையனுடைய ஃப்ரெண்டுங்க வந்து அவன் செத்து போன வீட்டையே நேரங்காலம் பார்க்காத எங்ககிட்ட சொல்லாத வண்டி எடுத்துட்டு வந்துட்டான். அதுவும் கருப்பு கலர் வண்டியை கருப்பு கலர் வண்டி எடுத்துட்டு வந்ததுனால தான் அவன் போய் ஆக்சிடென்ட் ஆகி செத்து போயிட்டான்னு சொல்லி சொல்றானுங்க. நடுவில் கூட எங்கள் பையனுக்கு பொண்ணு பார்த்துட்டு இருந்தேங்க. அவனுக்கு ஃப்ரெண்டுங்கெல்லாம் சேர்ந்துட்டு ரெண்டாம் தரம் பொண்ணு இருக்குது, கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறானுங்க. இவங்கெல்லாம் ஒரு ஃப்ரெண்டுங்களாங்க. அவங்க வீட்டில் வந்து ரெண்டாம் தரம் பொண்ணு இருக்குது, கல்யாணம் பண்ணிக்காடான்னு சொல்லி சொன்னால் அவனுங்க கட்டிக்குவானுங்களா? இவனுங்களுக்கு எதுக்குங்க என் பையன் வண்டி வாங்கின விஷயத்த சொல்லணும், சொல்லலை அப்படின்னு சொல்லி நாயம் சொல்கிறானுங்க. என் பையன் செத்து போன வீட்டியே வண்டியில் முன்னாடி தான் எல்லாம் அடிபட்டுருக்குதுன்னு நாங்கள் நினச்சோங்க. எல்லாம் வண்டி ஃபுல்லாக டேமேஜ் ஆகிருக்கும் போல. பொருள் எது எதுக்கு யூஸ் ஆகும்னு சொல்லுங்கள். ஒரு பெட்டி தாங்க டேமேஜ் ஆகாமல் இருக்குது பாருங்க. அதா நல்லா இருக்குது பாருங்க. எங்கேயாவது உடஞ்சி இருக்குதா பாருங்க. ஆ இதில் தான் வந்து சுற்றி ஒயரு கவுரு எல்லாம் வச்சு பூட்டி வச்சு எடுத்துகிட்டு போவோம். இப்போ அந்த பெட்டியை அவன் கழட்டிட்டு வந்துட்டான். ஏங்க இது வந்து வண்டியில் முன்னாடி வர கம்பி ஆட்டங்குதுங்க. இந்த கம்பி வச்சு என்னங்க பண்ணுறது நீங்களே சொல்லுங்கள். இதெல்லாம் இது மாதிரி ரெண்டு கம்பி மூணு கம்பி இருக்கும் பழகுங்க.
சீட்டுக்கு பின்னாடி வரும்.
இது வந்து சக்கரத்துக்கு மேலே வரதாட்டுங்குங்க.
இது நல்லா இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன் கழட்டிட்டாங்க?
இது வந்து சைடில் வரதாட்டுங்குது.
பெட்ரோல் டேங்கில் எங்கே டேமேஜ் ஆயிருக்கு?
இது வந்து பன்னெண்டு லிட்டர் பிடிக்கிற பெட்ரோல் டேங்குங்க. முன்னாடி வந்து நசுங்கி போய்க்குது, உள்ளார வந்து வளைஞ்சு போயிருக்குது. இதே மாதிரி பெட்ரோல் டேங்கு புதுசாக நாங்கள் மாற்றி இருக்கிறோம். பெட்ரோல் டேங்கு மறுபடியும் யூஸ் ஆகுமா என்னன்னு எங்களுக்கு தெரியாது, நீங்கள் சொல்லுங்கள். ஆக்சிடென்ட் ஆகி போய் வண்டியினுடைய கைப்பிடி பாருங்க எப்படியெல்லாம் வளைஞ்சு போய் இருக்குதுன்ட்டு பாருங்க, எப்படியெல்லாம் நசுங்கி போய் இருக்குதுன்னு. சைடில் இருக்கிற கண்ணாடியெல்லாம் எப்படி உடஞ்சி போயிருக்குதுன்ட்டு. இந்த ஒயர் வந்து புதுசாக போட்டுருக்குதுங்க. கம்பெனியில் வந்து பழைய ஒயரை விட்டா ஷார்ட்டேஜ் ஆயிருன்னு சொல்லி புது ஒயரை வந்து போட சொன்னாங்க, போட்டிருக்குது. புது வண்டி வாங்கி ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் தாங்க ஓட்டியிருக்கிறோம். அங்கே பாருங்க உள்ள மீட்ரு, அதுக்குள்ளே வந்து செத்து போயிட்டாங்க. வந்து பெட்ரோல் காட்டுற மீட்டராங்க. அங்கே பாருங்கெல்லாம் எப்படி உடஞ்சி போயிருக்குதுன்ட்டு. அதில் இதில் வேற ஒரு பிட்டு இருக்குது, இதெல்லாம் நசுங்கி போய்க்குது. கார்பரேட்டாங்க, மைலேஜ் தரக்கூடிய பொருளாங்க இது. இது வந்து வந்து புதுசு வந்து ஐயாயிரம் ரூபாயாங்க. இதை நீங்கள் வாங்கி க்ளீன் பண்ணி கூட வேறு வண்டிக்கு போட்டுக்கலாங்க. பாதி ரேட்டுக்கு நாங்கள் தரோம். வேணும்னா நீங்கள் வந்து சொல்லுங்கள். இது வண்டியில் இருக்கிற ஏர் ஃபில்டராங்க. இது என்னதுடா நம்பர் பிளேட் பாருங்களா எப்படி நசுங்கி போயிடுச்சுன்னு.
Indicator light.
பொருள் வண்டியில் மாற்றி இருக்குதுங்க. அதில் வந்து இந்த பொருளும் இந்த பொருளும் இந்த பொருளும் தாங்க டேமேஜ் ஆகாத நல்லா இருக்குது. உங்களுக்கும் வேணும்னா வாங்கிக்கோங்க, பாதி ரேட்டுக்கு தரோம். அப்புறம் நாங்கள் வண்டி பூஜை போடும்போது காட்டுறோம் பாருங்கள்.